Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாற்பத்தேழுல ஒன்று திருப்பழனம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருவையாறிலிருந்து கும்பகோணம் சொல்கிறதுக்கு இதுக்கு போக்குவரத்துல உண்டுங்க. திருவையாறில் ரெண்டு கிலோமீட்டரில் வடக்குரங்காடு துறைக்கு மேற்கே ஏழு கிலோமீட்டர். தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா ஐயாறு சப்த தான தலங்களில் ரெண்டாம் தலம் இது. அப்பர் பெருமான் ஆப்பு உதியாரின் அடிமை திறனை வியந்தேத்தி பாடிய தேவாரம் பெற்ற தலம். வாழை விசேஷம். இவ்வூருக்கு அண்மையில் திங்களூர் உள்ளது. சந்திரனுக்குரிய தலம். வேணுகோபால பெருமான் சந்நிதியும் உள்ளது. திருப்பூஜை செய்வார். பெருமானை பெட்டகத்தில் வைத்து கூறி சொல்லும் தேவாரம் இத்தல தேவாரமே. திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். பதிக வரலாறு. திருப்பூவனூர் சென்று pathigam பாடிய பின்னர் நாயனார் திருப்பழனம் போந்து இறைவனை வணங்கி இத்திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில நாலுல முப்பத்தி ஆறு, திருநேரிசை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இறைவன் ஆபத் சகாயேஸ்வரர், இறைவி பெரியநாயகி. தீர்த்தம் மங்கள தீர்த்தம் காவேரி. திருச்சிற்றம்பலம். ஆடினார் ஒருவர் போலும் அலர்கமழ் குழலினாலை, கூடினார் ஒருவர் போலும் குளிர்புனல் வளைந்த திங்கள், சூடினார் ஒருவர் போலும் தூய நன்மறைகள் நான்கும் பாடினார் ஒருவர் போலும் பழனத்தெம் பரமனாரே. திருப்பழனத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் திருக்கூத்தாடியவர். அலர்கள் மனம் வீசும் கூந்தலையுடைய மங்கையை கூடியவர். குளிர்ந்த கங்கையும் வளர்ந்த பிறையையும் சூடியவர். தூய்மையானதும் நல்லதுமான நான்மறைகளை பாடிய ஒருவரே ஆவார். போவதோர் நெறியுமானார் புரிசடை புனிதனார் நான் வேவதோர் வினையிற் பட்டு வெம்மைதான் விடவும் கிளேன். கூவல்தான் அவர்கள் கேளார் குணமிலா ஐவர் செய்யும் பாவமே தீர நின்றார் பழனத்து எம் பரமனாரே. திருப்பழனத்தில் எழுந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் நற்கதிக்கு அழைத்துச் செல்லும் நெறியினர். புனிதராய் விளங்கும் புரிசடையர். அடியவன் துன்பத்தால் நயந்து இடர்பட காலை பெருமானை கூவி அழைத்தும் என் ஐம்புலன்கள் என் வழிக்கு செல்ல தடுத்திட அப்பெருமனார் ஐம்புலத்தால் தோன்றும் ஏதம் வராமல் காத்தவர். கண்டராய் முண்டராகி கையில் ஒரு கபாலம் ஏந்தி தொண்டர்கள் பாடியாடி தொழிற்கழல் பரமனார்தாம் விண்டவர் புறங்கள் எய்த வேதியர் வேதனாவர் பண்டை என் வினைகள் தீர்ப்பார் பழனத்து எம் பரமனாரே.
திருப்பழனத்து எம்பெருமான் வீரமிக்கவர், முண்டராகி கபாலம் கொண்டவர், தொண்டர்கள் பக்தியோடு பாடி ஆடி போற்றப் பெறும் திருவடிகளை உடையவர், பகைவரின் முப்புறங்களை அழித்த வேதியர், பண்டைய என் வினைகள் அகற்றும் இறைவனாவார். நீரவன் தீயனோடு நிழலவன் எழிலதாய பாரவன் விண்ணின் மிக்க பரமவன் பரமயோகி ஆரவன் அண்டமிக்க திசையினோடு ஒளிகளாகி பாரகத்து அமிர்தமானார் பழனத்தம் பரமனாரே. திருப்பழனத்து இறைவன் நீ தீ ஒளி அழகுமிக்க பூவுலகமாகியவர். விண்ணில் மிகுந்த புகழும் நல்போகியாகவும் அனைத்துமாகவும் அண்டங்கள் திசைகளாகவும் ஆனவர். சூரியன் மதி விண்மீன் போன்ற எல்லா ஒளிகளும் ஆனவர். மண்ணுலகிற்கு அமுதமானவர். ஊழியார் ஊழிதோறும் உலகினுக்கு ஒருவராகி பாழியார் பாவம் தீர்க்கும் பராபரர் பரமதாயாய் ஆழியான் அன்னதானும் அன்றவருக்கு அளப்பரிய பாழியார் பரவியேத்தும் பழனத்து எம் பரமனாரே. திருப்பழனத்து எம்பெருமான் ஊழியின் முதல்வர். ஊழிகள் தோறும் அடியார் புரியும் பாவத்தை போக்குபவர். திருமாலும் அன்னமாக வந்த நான்முகனும் காண முடியாதவாறு ஓங்கி உயர்ந்து நின்ற பெருமையினன். அடியார் போற்றி புகழும் இறைவன். ஆளின் கீழ் அறங்கள் எல்லாம் அன்றவருக்கு அருளி செய்து நூலின் கீழ் அவர்கட்கெல்லாம் நுண்பொருள் ஆகி நின்று காலின் கீழ் காலன்றை கழுகத்தான் பாய்ந்த பின்னும் பாலின் கீழ் நெய்யும் ஆனார் பழனத்து எம் பரமனாரே. திருப்பழனத்து எம்பெருமானார் கல்லால மரத்தின் கீழமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு அறம் உபதேசித்தவர். நூல்களை கண்டறிந்து கொள்பவருக்கு நுண்பொருளாகியவர். கூற்றுவனை காலால் உதைத்தவர். இத்தகு பிரான் பாலில் நெய் மறைய நிற்பது போல உள்ளார். ஆதித்தன் அங்கி சோமான் அயனோடு மால்புதனும் போதித்து நின்றுலகல் போற்றிசைத்தாரிவார்கள். சோதித்தார் ஏழுலகம் சோதியில் ஜோதியாகி பாதிப்பெண் உருவமானார் பழனத்து எம் பரமனாரே. tiru pazhanam உறையும் எம்பிரான் சூரியன் அக்னி சந்திரன் நான்முகன் திருமால் புதன் ஆகிய இவர்கள் பெருமானை காண வேண்டும் என்று பெரும் விருப்பனார் பல்கால் வேண்டியும் நாடியும் சென்று திரிந்தனர். உமையை பாகம் கொண்டு மங்கையை பங்கனாக ஈண்டு காட்சி தருகிறார். கால்தனால் காலார் காய்ந்து காருரி போர்த்த ஈசர் தோற்றனார் கடலுள் நஞ்சை தோடுடைய காதார் சோதி ஏற்றினார் இளமென் திங்கள் இரும்பொழில் சூழ்ந்த காயம் பார்க்கா பாற்றினார் வினைகள் எல்லாம் பழனத்து எம் பரமனாரே. திருப்பழனம் உறையும் எம்பிரான் காலனை காலால் உதைத்தழித்தவர். கரிய யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டவர். கடலில் நஞ்சு தோன்ற காரணமாகி அது முதலில் தோன்றி வந்தபோது உட்கொண்டு விண்ணவரை காத்தவர். தோடுடைய செவியர் சோதியாய் திகழும் வெண்மையான விடையை வாகனமாக கொண்டவர். இளம்பிறையை சூடியவர். இளம்பிறையை வளருமாறு செய்தவர். எம் வினையை அழித்து காப்பவர். கண்ணனும் பிரம்மனோடு காண்கிலராகி வந்தே என்னையும் துதித்து ஏத்த எரியுருவாகி நின்று வண்ண நன்மலர்கள் தூவி வாழ்த்துவார் வாழ்த்தி ஏத்த பன்னுலாம் பாடல் கேட்பார் பழனத்து எம் பரமனாரே. திருப்பழனத்து உறையும் எம்பிரான் திருமாலும் நான்முகனும் காண வேண்டும் என்று முனைந்த போதும் காண மாட்டாராய் எண்ணியும் போற்றியும் செய்திட்ட போது பேரழலாய் நின்றவர் நல்மலர்கள் தூவி வாழ்த்தப்படுபவர் புகழ்மிக்க இனிய பாக்களால் போற்றப்படுபவர். குடையுடைய அரக்கன் சென்று குளிர் கைலாயம் வெற்ற பின் இடைமிட வரலை அஞ்செடுத்தலும் இறைவன் நோக்கி விடையுடை விகர்த்தனும் தானும் விரலினால் ஊன்றி மீண்டும் படைக்கொடை அடிகள் போலும் பழனத்து எம் பரமனாரே. ராவணன் கைலை மலையை எடுக்க முயன்ற போது மலை அசைவனை கண்ட பிராட்டி அஞ்ச இறைவன் தன் திருவடி பெருவிரல் ஒன்றால் மலை அழுத்த அவ்வரக்கன் மலையின் கீழ் சிக்கி தவித்தான். பின்னர் வருந்தி இறந்து வேண்ட பெருமான் வீரவாளருளினார். அவரே திருப்பழனத்து இறைவனாவார். திருச்சிற்றம்பலம்.